ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விஜய்க்கு வந்து இவங்க சுடர் தான் அப்படிங்கிறது தெரியதான் போகுது. ஆனால் மேரேஜுக்கு முன்னாடி தெரியுமா, மேரேஜுக்கு அப்புறமா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இப்போ ச- கதைக்களம் வந்து போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கோணத்துல தான் வந்து இப்போ எபிசோடுக்கு வந்து சுறுசுறுப்பாக எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா malli இது த- எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அது விட வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு இது கண்டிப்பா ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க நல்லவங்களே கிடையாது, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃபே கிடையாது அப்படின்ட்டு இருந்தா கூட அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அப்சர்வ் பண்ண வரைக்குமே என்னதான் சரி மூணாவது பர்சனாவே இருந்தாலும் ஒரு குழந்தைய காமிச்சு ஒரு போட்டோல வந்து ப்ராமிஸ் கேட்கும்போது தான் பண்ணது பொய்யா இருந்துச்சுன்னா வந்துட்டு ப்ராமிஸ் பண்ணாம இருக்கணும். ஸோ அப்படி இருந்தும் ப்ராமிஸ் பண்ண போயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது malliக்கு நல்லாவே தெரியுது இவங்க வந்து காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே விஜயும் சரி வெண்பா குட்டியும் சரி இந்த பிசாசு கிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய முயற்சிகள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுல ஒண்ணுதான் வந்து இந்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட்டு. டி இன்னொரு கேள்வி, பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த டிஎன்ஏ டெஸ்ட் நிஜமாவே இந்த சுடரோடது இருந்தது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து சுடர் இல்லை, அதாவது வந்து ரேணுகா ரேணுகா தான், ரேணுகா கிடையாது, இது வேற ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ninety nine point one nine percent வந்துட்டு இவங்க அவங்க டாட்டர் தான் எப்படி வந்துச்சு. ஸோ அது கூட இப்போ வரைக்குமே சீரியல்ல காமிக்கல. ஸோ அது இருந்தாலும் இருந்துட்டு போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது அதை ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு malli ஒரு பக்கமா வந்துட்டு மனோகர் கூட வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதுல எப்படியாவது சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கோணங்கள்ல வந்து யோசிக்க தோணுது. மெயினா வந்துட்டு அது சக்சஸ் ஆச்சு அப்படின்னா விஜயும் சரி வெண்பா குட்டியும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல இருந்து டோட்டலா வந்து அவங்க தூக்கிடுவாங்க. ஏன்னா வந்துட்டு இந்த பிசாசு கிட்ட மாட்டாம இருப்பாங்க. இப்ப தாலியை மட்டும் உங்க கழுத்துல கட்டிட்டாங்கன்னா அவங்களோட அவங்களோட சுயரூபம் கண்டிப்பா வெளிவந்துதான் தீரும். எப்படியாவது விஜய்க்கு தெரிஞ்சுதான் தீரும். ஏன்னா இப்போ ராஜிக்கு ராஜி பொறுத்த வரைக்கும் வந்துட்டு விஜயோட விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இப்ப ரேணுகா கிட்ட கூட சொல்லியிருப்பாங்க ஒரு டயத்துல வந்துட்டு, எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குடி, malli என்னமோ இவ்வளவு சுடர் சுடர்னு சொல்றா, எனக்கும் இவளை பார்க்கும்போது நிறைய டவுட் எழும்புது, அவ சொல்றதுனால மட்டும் கிடையாது, நிஜமாவே அவ ரேணுகாவா இருந்தா விஜய் விட்டே கொடுக்க மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும், நான் நல்லாவே ரேணுகா கிட்ட இதெல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து விஜயோட விஷயங்கள் எல்லாமே, அதாவது நான் வந்து பகையாளி விஜய்க்கு தெரிஞ்சும் என்கிட்ட சொல்றா அப்படின்னா எனக்கே டவுட்டா இருக்கு, இவ கண்டிப்பா சுடராதான் இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ஒரு பேச்சு வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க அக்காவான அவங்களுக்கே வந்துட்டு இந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரைக் ஆகும்போது விஜய்க்கு ஏன் ஸ்ட்ரைக்கே ஆகலை அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியா இப்போ வந்து முளைச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க அக்கா கூட ஒன்று ரெண்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா விஜய் வந்து அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்று கூடவா அவருக்கு டவுட் வரல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க பைத்தியம் அண்ட் then வந்து சுயபுத்தி வந்து போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ப்ராப்பராக அவங்க பிளான் பண்ணி தான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களாவது தெரிஞ்சிருக்க வேண்டாமாங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இருந்தாலும் வந்து ரொம்ப வந்து சூழ்நிலை வந்துட்டு இக்கட்டான சூழ்நிலை நோக்கி எபிசோட்ஸ் போயிட்டு இருக்கு. மெயினாக கா தாலி கட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரோட வியூவர்ஸோட எண்ணமும் கூட. தாலியை மட்டும் ஒன்ஸ் கட்டிட்டாங்க அப்படின்னா இப்பவே malli வந்து வீட்டில் இல்லை. ஸோ தாலியை மட்டும் கட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ராஜ்யம்தான். சுடர் அப்படின்னு விஜய்க்கு தெரிய வந்தா கூட சரி நான் என்னவா இருந்தாலும் ஆமா நான் சுடர்தான், அப்ப என்ன நான் இங்கே தான் இருப்பேன், என் கழுத்துல நீ தாலி கட்டிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜாங்க தான் ஓங்கி நிற்கும். ஸோ அது இல்லாம வந்து வெண்பா குட்டி தாங்க ரொம்பவே பாவம். அந்த வெண்பா குட்டி வந்து malli இருக்கும் போதே வந்து பயங்கரமா டார்ச்சர் பண்ணாங்க. நீ வந்து தான் ஆகணும், செஞ்சுதான் ஆகணும், கைப்பிடிச்சி இழுக்கிறது, அடிக்க போகிறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ வெண்பா குட்டியை வந்து அடிக்க கூட செய்வாங்க. விஜய் இருக்கும்போதே அடிக்க கூட சான்ஸ் இருக்கு. ஸோ விஜய் என்ன பண்ணுவாரு? ஸோ அந்த மாதிரி கோணங்கள்லாம் நமக்கு யோசிக்க தோணுது. என்ன தோ தாலி கட்டலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு விஜய்க்கு தெரிய வந்துச்சுன்னா அவரே கழுத்தை போட்டு வெளியில தள்ளிடுவாரு. தாலியை மட்டும் கட்டிட்டாங்கன்னா சுடராவே இருந்தாலும் அவ கூட தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் வந்துட்டு அவங்க போட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை. ஒரு நல்லா இருந்த பொண்ணை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டு இவ கூட நம்ம வாழ வேண்டியதாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாரு. அது மட்டும் இல்லாம இவங்க சொத்துக்கள் எல்லாம் ஆட்டையை போடுறதுக்கும் அவங்க ரெடி ஆயிருவாங்க. வசமா பேசிட்டு, அதாவது வந்து இந்த நிஷா வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்காங்க இந்த சுடருக்குங்கிறனால அவகிட்ட சொல்லி பேசி அவங்க ரேணுகா மாதிரியே நடிச்சு என்னோட சொத்தெல்லாம் எழுதி கொடுக்க சொல்லுன்னு சொல்லி முதல்ல ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்களா. முதல் வந்து கதிரேசனை சொத்தை வந்துட்டு நிஷாக்கு தான் எழுதி கொடுக்கறதா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே நிறுத்திட்டாரு. ஃபைனலாக இப்போ இவ வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு சரி அப்பா நீங்கள் ஏன் மெல்லமாக அப்படியே கிளறி ஏன்ப்பா என்னோட சொத்துக்கள் எவ்வளோப்பா வரும் அது இதுன்னு சொல்லி எனக்கு எழுதி கொடுக்கலாம்லன்னு சொல்லிட்டு அது கூட அவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ சொத்துக்கள் அவரும் கையெழுத்து போட்டாருன்னா அவரும் லாக் ஆயிடுவாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ என்னதான்னா இவங்க நான் சொல்றது என்னன்னா அவங்க ஃபேமிலி படி விஜய் விஜயும் நம்ம வெண்பா குட்டியை மட்டும் காப்பாற்றணும்னு malli நினைக்கலைங்க. இந்த கதிரேஷனையும் காப்பாற்றணும்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க சொத்து டோட்டலாவே போயிடும், அது மல்லிக்கே தெரியாது. ஏன்னா அவங்க சொத்து பறிக்கிற எண்ணத்துலயும் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஹிண்ட் தெரியாது. ஆனா இவங்க வந்து சுடர் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அதுக்காக தான் அந்த பேக்ரவுண்ட் தேடி அவங்க வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க யாரா இருக்கும், ஏன்னா நகை பிரச்சனையில முதலே வந்திருக்காங்க. ஆனா டீட்டெயில்டா இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. ஆனா கதிரேசன் சொத்து போச்சுன்னா அவ்வளவுதான். ஸோ அதுக்கப்புறம் அவரும் வந்து கொந்தளிச்சு போயிடுவாரு. ஐயோ நம்ம தெரியாம எப்படியெல்லாம் பண்ணிட்டோமே, நம்ம பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி இப்படியெல்லாம் எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு வேற எவளுக்கோ எழுதி கொடுத்தோமே, அட்லீஸ்ட் நிஷாக்கு எழுதி கொடுத்திருந்தாலும் அது அவளாவது அந்த சொத்தை வச்சுட்டு அவ பொழைச்சிருப்பாளேன்னு சொல்லிட்டு மண்டை மண்டையா வந்துட்டு தலை தலையா அடிச்சுட்டு அழுகிற கூட நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இவங்களுக்கு என்ன ராஜி என்ன அப்படின்னா இவங்களையும் வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. இப்போ வந்து அவங்க சொல்லி தான் எல்லா ஆட்டமும் ஆடிட்டு இருக்காங்க. ராஜி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வந்து இவங்க தாலி மட்டும் கட்டிட்டா எல்லா பவரும் இவங்களுக்கு வந்த மாதிரி, அதனால அவங்களே வீட்டை விட்டு துரத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ malli வந்த வரைக்குமே வந்து ஒரு ஒரு நாளும் சொல்றாங்க, வந்த முதல் நாளே சொல்றாங்க உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவேங்கிற மாதிரி எல்லாம் தான் விஜயும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து இப்போ வரைக்குமே நடைமுறைக்கு கொண்டே வந்ததில்லை. மல்லியும் சரி விஜயும் சரி அவங்க அக்கா தானேன்னு ஒரு மனசுல வந்து இப்போவும் அவங்க மனசுல இருந்தனால தான் இப்ப ராஜி கூட வீட்லயே உட்கார வச்சுட்டு சண்டை சண்டையே வந்தாலும் எல்லாமே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பிசாசு வந்து பாத்தீங்கன்னா தன்னோட சொத்து மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க. ஸோ அதனால வந்து அவங்க அக்கா குழந்தை அப்படின்னால எதுவுமே பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா வந்து அதுக்கான க விஷயங்கள் எல்லாமே பண்ணதான் போறாங்க. அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்புற கூட வந்து இவங்க தயங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கோணங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தள்ளப்பட்டுருவாங்க. ஸோ இந்த விஷயம் மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு தான் இருக்கு. பட் ஆனா எவ்வளவுதான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதுக்குள்ள கல்யாணத்துக்குள்ள ஆதாரம் கிடைச்சா மட்டும்தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும். இல்லைன்னா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்தே தான் தீருங்க. கல்யாணம் நடந்தது அப்படின்னா விஜயோட லைஃப் ரொம்பவே கஷ்டம்தான். என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? கல்யாணம் நடக்கணுமா நடக்கக்கூடாதா? ஏன்னா நிறைய வியூவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு இது தேவைதான் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் நினைக்கிறாங்க. malli இன்னியாவது வந்து வெளியில வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல வந்துட்டு இந்த கல்யாணம் நின்று போயிட்டு அண்ட் then malli அவர் புரிஞ்சுட்டு மறுபடியும் மல்லியை சேர்த்துட்டு அவங்க வாழணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த கல்யாணம் ஃபர்ஸ்ட் நடக்கணுமா இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.